ஒரு வைத்தியரும் அவருடைய மனைவியும் காட்டில் நீண்ட நாட்களாக எதையோ என்ன என்று வைத்தியரும் சொன்னதில்லை மனைவியின் வேலை வரும் உணவு சமைத்து வைப்பது பரிமாறுவது கை கால்கள் அமுக்குவது போன்ற பணிவிதைகள் தான் இப்படியே பல ஆண்டுகள் கழிந்து இருவருமே வயதாகிவிட்டனர் ஆனாலும் தேடுவதை நிறுத்தவில்லை ஒரு நாள் வைத்தியர் வழக்கம் போல காட்டுக்குள் அலைந்து திரிந்து விட்டு வரும்போது அங்கே மனைவியை காணவில்லை மாறாக இளம்பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தார் வைத்தியரை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து சேவித்தாள் வைத்தியருக்கு ஒன்றும் புரியவில்லை யாரம்மா நீ என்று கேட்டார் அதற்கு அந்த யுவதி நான் தான் உங்கள் மனைவி என்றார் வைத்தியருக்கு மிகவும் குழப்பம் என்ன நடந்தது என்று கேட்க மனைவி நடந்ததை சொல்ல ஆரம்பித்தார் உங்களுக்காக கூழ் காய்ச்சி கொண்டிருந்தேன் காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது அதனால் அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன் கூழ் மொத்தமும் கருப்பாகிவிட்டது அந்த கூழை இறக்கி வைத்துவிட்டு வேறு கூழ் காய்ச்சினேன் நீங்கள் வர தாமதமானதும் கருகி கிடந்த கூழை நானே குடித்து விட்டேன் குடித்த அரை நாளிகையில் எனது முதுமை போய் இப்படி இளம்பெண் ஆகிவிட்டேன் என்றார் வைத்தியர் பதறி அடித்து போய் எங்கே அந்த குச்சி இதை தானே நான் இத்தனை ஆண்டாக தேடிக்கொண்டிருந்தேன் என்று கேட்க அதற்கு அந்த மனைவி அதை நான் அடுத்தக்குள் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேன் என்றார் வைத்தியர் நெஞ்சடைத்து மயங்கி சாய்ந்தார்